இந்தியா உள்ளிட்ட உலகம் முழுவதும் பங்குச்சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. இதற்கான காரணம் என்ன? இது தற்காலிகமானதா என்ற கேள்விகளுக்கு விடையளிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வாரத்தின் முதல் வர்த்தக தினமான இன்று இந்திய பங்குச் சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் வரலாறு காணாத வகையில் மூன்றாயிரம் புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சியடைந்தது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண்ணான நிப்டியும் சரிவுடனேயே வர்த்தகத்தை தொடங்கியது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பரஸ்பர வரி விதிப்பின் விளைவால் சர்வதேச அளவில் வர்த்தக போர் வெடிக்கும் என்ற அச்சம், பொருளாதார மந்தநிலை ஏற்படும் என்ற அச்சம் ஆகிய காரணங்களால் தொடர்ந்து இரண்டாவது நாளாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று அமெரிக்க பங்குச்சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்தன. அதன் தாக்கம் இன்று இந்திய பங்குச்சந்தைகளில் எதிரொலிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் வாரத்தின் முதல் வர்த்தக தினமான இன்று காலை இந்திய பங்குச்சந்தைகள் கடும் சரிவுடன் தொடங்கின. இதற்கிடையில் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் டாடா மோட்டார்ஸின் ஜே எல் ஆர் நிறுவனம் தனது சொகுசு கார்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதை தற்காலிகமாக நிறுத்தியது. மேலும் அமெரிக்க பொருட்களுக்கு சீனா கூடுதல் வரி விதித்தது. இதனால் சர்வதேச அளவில் வர்த்தக போர் வெடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ளன. இதுபோன்ற காரணங்களால் முதலீட்டாளர்கள் பங்குகளை அதிக அளவில் விற்பனை செய்ததால் இந்தியா உள்ளிட்ட சர்வதேச பங்குச் சந்தைகளில் வர்த்தகம் இன்று கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது. மும்பை பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவன பங்குகளின் மொத்த சந்தை மதிப்பு பத்தொன்பது லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சரிந்ததாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
போன வாரம் ட்ரம்ப் அவர்கள் டாரிஃப் ஒன்று போட்டாங்க, ரெசிப்ரோக்கல் டாரிஃப் சொல்லிட்டு. உலக நாடுகள் அனைத்திலையும் வந்து உயர்ந்த டாரிஃபை போட்டாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சதவீதம், நாற்பத்தி ரெண்டு சதவீதம், முப்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு. இந்தியாவுக்கு மட்டும் இருபத்தி ஆறு சதவீதம் அவர் வந்து நட்பு நாடாக இருக்கிறதுனால இருபத்தாறு சதவீதமாக ரெசிப்ரோக்கல் டாரிஃப் போட்டார். அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அது ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. முதலீட்டாளர்கள், அது குறிப்பாக சிறு குறு முதலீட்டாளர்கள் வந்து அச்சப்பட வேண்டாம். இது வந்து கண்டிப்பாக இன்னொரு ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடத்திற்குள்ள பங்குச்சந்தை மீண்டெழும். நம்ம வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீதம் நம்ம ஜிடிபியில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஜிடிபியில் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி இதை கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ அதில் எந்த விதமான வரி விதிப்பும் இல்லை. மேனுஃபேக்சரிங் செக்டாரில் எஸ் வரி விதிப்பு இருக்கிறது. அது வந்து இன்ஃப்ளேஷனாக மீண்டும் அமெரிக்க பொருளாதாரத்தை தாக்கும். அப்போ கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இதை மறு மறுபரிசீலனை செய்து இந்த டாரிஃப்களை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த சரிவு நாள் முழுவதும் நீடிக்குமா, இல்லை வர்த்தகத்தின் போக்கில் சரிவிலிருந்து தன்னெழுச்சி கண்டு மீளுமா என்று முதலீட்டாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். காலை வர்த்தக தொடக்கம் முதலீட்டாளர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆசிய பங்குச் சந்தைகளுக்கு கருப்பு நாள் என்று கூறும் அளவுக்கு ஜப்பான், சீனா, கொரியா என ஆசிய பங்குச் சந்தைகளும் சரிவை சந்தித்துள்ளன.